வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagarலேருந்து Sathyanesan. இந்த வீடியோவில் வந்து ஒரு தரமான சம்பு தொட்டி கட்டுவதற்கு ஒரு 10 விஷயங்களை உங்கள் மத்தியில் சொல்ல விரும்புகிறேன். இந்த 10 விஷயத்தில் ஏதாவது ஒன்று மிஸ்டேக் நடந்தாலும் தொட்டி தரமில்லாமல் போவதற்கு, லீக்கேஜ் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நான் சொல்லுகிற 10 விஷயங்களை கவனிங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் ஒரு தரமான தொட்டி கட்ட முடியும். இப்போ தான் நம்முடைய சேனல் முத முதல்ல நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது வந்து அஸ்திவாரம் தோண்டுதல். இப்போ நம்ம வீடுகளுக்கு அஸ்திவாரம் தோண்டுவதை விட சம்பு தொட்டி கட்டினாலும் சரி, செப்டி டேங்க் தொட்டியாக இருந்தாலும் சரி, கீழே ஆழம் அதிகமாக தோண்டுவது நல்லது. ஏன்னா தண்ணியினுடைய வெயிட்டை ஃபுல்லாக வந்து பூமி தான் வந்து தாங்கணும். அப்போ களிமண் தரையிலேயோ படுகுமண் தரையிலேயோ கொண்டு போய் நம்ம வந்து தண்ணி வெயிட்டு வந்து நிற்காது. அப்போ வந்து அதுக்கு வந்து ஒரு கடினமான ஒரு தன்மையான ஒரு தரை தேவைப்படுகிறது. அப்போ வந்து நம்ம கீழே வந்து கிராவல் வரைக்கும் நல்லா ஆழமாக தோண்டி அதுக்கு மேலே தான் நம்ம கட்ட ஆரம்பிக்கணும். அதனால் அஸ்திவாரத்துக்கு தோண்டுவதை விட, அஸ்திவாரத்துக்கு நம்ம பாறை வர வரைக்கும் தோண்டுவோம், அதை விட ஒரு அடி ஆழமாக எடுப்பது நல்லது, முதல் விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து 1.5 இன்ச்சு ஜல்லி வச்சும் காங்கிரீட் போடலாம், 3/4 இன்ச்சு ஜல்லி வச்சும் போடலாம். இந்த 3/4 இன்ச்சு ஜல்லி வச்சு போடுவது நல்லது. 3/4 இன்ச்சு ஜல்லி வச்சு காங்கிரீட் போட்டுட்டு உடனே வந்து கீழே ஒரு செங்கலை வந்து ஆஸ் பண்ணிடணும். மேலே கட்டுவதற்கு கீழேயே ஒரு கல் ஆஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம காங்கிரீட் போட்டுட்டோம், இப்போ மறுநாள் தான் கட்ட போகிறோம் அப்படின்னா அப்போ அந்த காங்கிரீட்டு வந்து காஞ்சிரும், செட்டாயிருக்கும், அதுக்கு மேலே தான் கட்டுவோம். இப்போ நம்ம உடனே கட்டும்போது அந்த சிமெண்ட் பால் பதத்திலேயே நம்ம ஒரு கல்லை ஆஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா செட் ஆகுறது வந்து ரெண்டுமே செங்கலும் காங்கிரீட்டு சேர்ந்து ஒன்று போல் செட் ஆயிரும். அப்போ நமக்கு மேலே கட்டும்போது எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். நான் சொல்வது எல்லாமே அதிகமாக ஸ்ட்ராங்குபடுத்தக்கூடிய ஐடியா தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரெண்டாவது 3/4 இன்ச்சு ஜல்லி வச்சு காங்கிரீட் போட்டு அதுக்கு மேலே உடனே செங்கலை ஆஸ் பண்ணிடுங்க. மறுநாள் வேண்டாம், அன்னைக்கே பண்ணிடுங்க. சரி. மூன்றாவது, சுவர் வந்து 3/4 அடி சுவர் தான் போடணும். ஒரு சில இடங்களில் 4 ரங்க சுவர், 2 சுவர் 4 ரங்க சுவர், 2 சுவர் 3/4 அடி சுவர் போடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிந்த அளவுக்கு 3/4 அடி சுவர் போடுங்க, அதுதான் வந்து நல்லது. பக்கத்தில் பேஸ்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஒத்தக்கல் இருந்தாலும் சரி, அதில் வந்து என்ன செஞ்சிருங்க, 3/4 அடி சுவர் 4 பக்கம் போட்டுருங்க. நமக்கு தொட்டியினுடைய அளவு குறைந்தாலும் பரவாயில்ல, நமக்கு ஸ்ட்ராங்குபடுத்துவதற்கு அதுதான் வழி. நாலாவது வந்து கலவை விகிதம், மிக்சிங் ரேஷியோ. நம்ம வந்து சாதாரண வீடுகளுக்கு செங்கற்கட்டுக்கு எவ்வளவு நம்ம கலவை போடுறோமோ அதை விட ஒரு தட்டு 2 தட்டு என்ன செய்யுங்க, குறைச்சி போடுங்க. தொட்டி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் என்பதற்காக. ஐந்தாவது, Doctor Fixit powder and oil ரெண்டுமே நமக்கு தேவைப்படும். இது கண்டிப்பாக சேர்க்கணும். இது வந்து நமக்கு இன்னும் தொட்டியை வலிமையூட்டக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த ஃபிக்ஸிட் பவுடர் வந்து.
இது வந்து செங்கல் கட்டும்போது நீங்கள் வந்து பவுட்ரு வந்து வாங்கி அதை கலவையோடு மிக்ஸ் பண்ணிடுங்க. கலவை வெட்டும் போதே அந்த பவுட்ரு போட்டு ஒரு மூடைக்கு ஒரு பாக்கெட் போடணும். அதை வெட்டி மிக்ஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சிமெண்ட் பால் ஆற்றும் போது ஆயில் வாங்கி ஆற்றுங்க. ஏன்னா பவுடர் வந்து கலவையோட மிக்சிங் ஆயிரும், ஆயில் வந்து சிமெண்ட் பாலோட மிக்சிங் ஆகணும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஆறாவது விஷயம், ஒரு 2 கல் 3 கல்லுக்கு ஒரு தடவை என்ன செய்யணும், அலசி விட்டு அலசி விட்டு கட்டணும். ஏற்கனவே நம்ம செங்கல் நினச்சி தான் வச்சுருப்போம், மணலும் நினச்சி தான் கலவை போட்டிருப்போம். இருந்தாலும் இன்னும் அந்த கேப்புகளுக்குள்ளே ஃபுல்லாக இண்டி இடுக்களுக்குள்ளே கலவை ஃபுல்லாக போகணும். அதனால் அலசி விட்டு அலசி விட்டு கட்டுங்க. ஏழாவது, பூச்சி கணம். பூச்சி கணம் வந்து ஒரு இஞ்சிக்கு குறைவில்லாமல் இருக்கணும். அரை இஞ்சியெல்லாம் பூசுனீங்க அப்படின்னா தொட்டி வந்து சீக்கிரமாக தண்ணி குடித்து செங்கல் குடித்து பூமிக்குள்ளே பாஸ் ஆகிட்டு இருக்கும். அதனால் தொட்டி பூசும்போது கணம் கொஞ்சம் 3/4 இஞ்சிலேருந்து 1 இஞ்சி வரைக்கும் கண்டிப்பாக இருக்கணும், குறையாமல் பார்த்துக்குங்க. எட்டாவது விஷயம், கால் மிதி. ஃபுல் ஸ்டெப்பு நம்ம வந்து தொட்டியில் ஏறி இறங்குறதுக்கு கால் மிதி கொடுத்துருப்போம். அந்த கால் மிதி வழியாகவும் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த கால் மிதி வைக்கிற இடத்துல மட்டும் நல்லா காங்கிரீட் போட்டு நல்லா சிமெண்ட் போட்டு நல்லா ஒன்று போல் பேக் பண்ணிடுங்க. ஒன்பதாவது விஷயம், தண்ணீர் ஏற்று முறை. தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா தொட்டி நேற்று தான் கட்டியிருப்போம், மறுநாள் வந்து ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா தொட்டி ஒரு சில தொட்டி அப்போ தான் அந்த செட் ஆகிறதுக்குள்ளே நல்லா காயறதுக்குள்ளே நீங்கள் ஃபுல் லோடு ஏற்றுனீங்கன்னா அது வழியாகவும் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தொட்டி வந்து கட்டிட்டு மறுநாள் ஒரு நல்லா நனைச்சி விட்டுட்டு ஒரு அடிக்கு தண்ணி ஏற்றுங்க. அதுக்கடுத்த நாள் ஒரு 2 அடிக்கு ஏற்றுங்க. அடுத்த நாள் ஒரு அரை தொட்டி ஏற்றுங்க. ஒரு 4வது நாள் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போயிருங்க. பத்தாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் தொட்டி காயவும் ஒயிட் சிமெண்ட்டு அடிச்சு விட்ருங்க. இந்த 10 விஷயங்களை சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து மிஸ்டேக் பண்ணாலும் தொட்டி தரமில்லாமல் போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, லீக்கேஜ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு விஷயம் திரும்ப கூட நான் சொல்கிறேன், அஸ்திவாரம் ஆழமாக தோண்ட சொன்னேன், கம்மியாக தோண்டிங்கன்னா பிரச்சனை. கீழே வந்து முக்காடி ஜல்லி வச்சு காங்கிரீட் போட்டு உடனே ஆஸ் பண்ண சொன்னேன். அதையும் நீங்கள் உடனே பண்ணாமல் மறுநாள் பண்ணாலும் அதுலேயும் மிஸ்டேக் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து சோறு முக்கால் அடி சோறு தான் போடணும், 4 ரங்க சோறு போடக்கூடாது, 4 ரங்க சோறு போடாதீங்க. அடுத்து கலவை விகிதத்துலேயும் பிரச்சனை இருக்குது. நீங்கள் மணல் வந்து நிறையா சேர்த்துட்டீங்க அப்படின்னா தொட்டி வந்து பொரியறதுக்கு வெடிப்பு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதையும் பார்த்துக்குங்க. ஃபிக்ஸிட் பவுடரும் சேர்க்கணும், கண்டிப்பாக சேர்க்கணும். அலசி விடுறதையும் மறக்காமல் பண்ணணும். பூச்சி கணத்தையும் குறைச்சிடக்கூடாது. தண்ணி வந்து ஒரே நாளில் ரொம்ப ஏற்றிடாங்க. ஒயிட் சிமெண்ட்டு அடித்து விட்ருங்க. அது வந்து நமக்கு அதனால் தீமை ஒன்றும் கிடையாது, நமக்கு நீட்டாக இருக்கும் இடத்த பார்க்குறதுக்கு. தொட்டியில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம நீட்டாக பார்த்து அழுக்கு படையாமல் நம்ம பார்க்க முடியும். அதனால் ஒரு 10 விஷயங்களை உங்கள் மத்தியில் ஷேர் பண்ணுறீங்க ஒரு தரமான தொட்டி கட்டுவதற்கு. ஏற்கனவே இதை குறித்து 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன். புதுசாக இருக்கிற சப்ஸ்கிரைபர்கள் தெரிந்து கொள்வதற்காக திரும்ப நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ எப்படிங்கிறத கமெண்டில் தெரியப்படுத்துங்க. வேறு டவுட் இருந்தாலும் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.